Hi guys,
Hello guys, இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு கொஞ்சம் ஓவராக பேசிட்டாங்க. அதனால் மனசு கஷ்டமாகி போச்சு. என்னன்னா என் இடத்துல இருந்து நீ இருந்து பாரு அப்போ தெரியும். காலையிலேருந்து வீட்டில் சும்மா தான் இருக்காங்க, வீட்டில் வேலை பார்க்க சொன்னால் பார்க்க மாட்டேறாங்க, என் இடத்துல இருந்து பாரு அப்படின்ட்டாங்க. சரி, இது உன் இடத்துல இருக்கிறதுங்கன்னு கஷ்டமா, சரிலாம் பண்ண முடியாது, உன் இடத்துல இருந்து நம்ம இருந்து பார்ப்போம் அப்படின்னு.
ஷேர் பண்ணி தானே வேலை பார்க்கணும். சரி, என் இடத்துல நீ இருந்து பாரு, நான் பண்றதெல்லாம் நீ பண்ணி பாரு, அப்பம்போது உனக்கு புரியும்.
அதே மாட்டேன் நான் பண்ணுறதெல்லாம் நீ பண்ணிப்பாரு, அப்போ உனக்கு தெரியும். சரியா? இப்போ மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் என்ஜாய்மெண்ட்டாகவும் இருக்கும், நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், கொஞ்சம் லைக் பட்டனை கொஞ்சம் அமைக்கிறேங்க, சரிங்களா?
ஹலோ காய்ஸ், நம்ம வந்து கருவாவா மாறிட்டோம். எப்படி இருக்கு மயிலு?
இல்லை, நான் இன்னும் மாறலை.
இவங்க வந்து தேவாவா மாறணும்.
நான் தான் உங்கள் தேவா. தெரியா ஐயோ
நான் தான் உங்கள் மாயா. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணு. இன்னைக்கு ஃபுல்லா ஃபுல்லாலாம் சொல்ல முடியாது, ஒரு ஹாஃப் அன் அவர் வந்து கருவா வந்து என்னை மாதிரியே இருக்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ்,
இந்த நைட்டிலாம் போட்டு நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன்.
என்ன
நீங்க எப்படி ஃப்ரீ அடி வேட்டியை கட்டி அடி சார் மாதிரிக்க.
இல்லை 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 அடடா, இதெல்லாம் ஒரு மேட்ரா? ம் இருடி, சே இருடா, சி இருங்குங்க, இரு,
இருங்கங்களா, என்னடி சும்மா அழகா இருக்க.
சும்மா இருங்குங்க, பாப்பா இருக்குங்க, சும்மா இருங்குங்க.
எப்பெல்லாம் சொல்லக்கூடாதுங்க. அடியே என்னடி முடியலாம இருக்க? இந்த வாரேன்டி, இரு வாரேன்.
நல்லா தானே இருக்கு, அதான் காத்த ஓட்டமா. என்னது
அடியே இப்படி தாண்டி இருக்கணும், இப்படி படுக்கடி. மகிதா அம்மா, அம்மா சொல்லு.
அம்மாக்கு இருடா, நான் இருங்கங்க, நான் நான் எனக்கு தெரியுங்க.
ஏ இருடி இருடி, நான் சொல்றேன்டி, இருடி. என்னடி வர வர உனக்கு வந்து சேட்டை மாறி போச்சு. நான் சொல்றத நீ கேட்கணும் சரியா? ஒரு பொம்பளையா இருந்துகிட்டு இப்படி போட்டுக்க சால்வ. நான் எப்படி இருக்கேன்? இருக்கேன்ல. அடியே வீட்டை விட்டு வெளியே போக கூடாது, உட்காரு. ஆம்பளைங்க நாலு பேர் வருவாங்க, இந்த நைட்டி போட்டுக்கிட்டு இப்படி இப்படி போனேன்னு வச்சுக்க, அங்க ஐம்பது பேரும் வாடி கூப்பிடுறாங்க. அவ்வளவு அழகா இருக்கு.
ஏய் சரி சரி விடுங்க, ஏங்க சும்மா சோ சும்மா இருங்க, உங்க வேலையை பாருங்க.
வாடா வாடா அம்மாட்ட போயா, அம்மா கிட்ட பால் குடி. அம்மா பால் குடிங்க, அம்மா பால் குடியா?
பாருங்கம்மாயா,
ஐ
அம்மா அம்மா இருக்கேன்டா, அம்மா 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 அம்மாட்ட படுத்துக்கோ, பாருக்குடி.
பிள்ளை கூட ஒண்ணு வர மாட்டேன்.
ஒன்றும் இல்லடா.
ஐயோ பிள்ளைய கொண்டு விடாத. ஐயோ ஐயோ விடுறி.
ஏங்க சும்மா அந்த பிள்ளைய கொடுங்க. ஏன்?
அவட்ட
வாமா,
அங்கிட்டு மானம் போயிரும். சரி உட்காருங்க. ஏ வெளியிலேயே போ.
சும்மா இருங்க. ஏ கருவா, சும்மா இரு கருவா, அப்புறம் பார்த்துக்கோ, நான் டென்ஷன் ஆயிடுவேன்.
ஏய் ஒரு பொம்பளை வந்து இங்க வாடி. இப்படி ஏறுவாங்க, இப்படி அடி ஏறுவாங்க.
ஏங்க அப்படி
ஏய் கீழே விடு. பொம்பளைமா அடக்க உடக்கமா இரு. சரி.
எதுக்கு போய் நான் சோறாக்கணுங்க, நிறைய வேலை இருக்குங்க எனக்கு.
அப்படியா?
உல வைக்கணும்.
ஏ வாடி.
சும்மா ஏங்க
அடியே ஒரு முத்தம் கொடுடி. ஏன் இதெல்லாம் பண்ற?
ஏ பொழப்பு பம்பு ஹால பாரு.
ஏன் இப்படி இப்படி தூக்குற? ஒரு பொம்பளை அங்க கூட்டுருவாங்க வெளியே. உட்காரு.
ஏங்க நான் அப்புறம் அவள் தான் கருவா, நான் அவள் தான் சொல்லுவேன்.
என்ன அவ்வளவுதான்?
நீ போய் வீடை கூட்டு போ.
நான் கூட்டவா?
ஆமா
நான் வேலைக்கு அங்க போயிட்டு வர உனக்கு என்ன ரொம்ப வர வர கால
சும்மா இருங்க, நான்
ஏங்க
சும்மா இருங்கங்க. நான் வந்து எனக்கு வேலை நிறைய இருக்குங்க.
சரி இருட்டி சும்மா ஏண்டி உனக்கு பண்றீங்க? எங்களுக்கு வரல.
சும்மா இருங்கங்க. நான்
ஏ ஏண்டி இப்படி பண்ற? ஒரு முத்தம் குடுடி. அடியே அடியே.
ஓ சும்மா இருங்கங்க. சும்மா அடிச்சு கருவா, நான் அப்புறம் ஒரு அளவு வைக்க மாட்டேன் கருவா.
புருஷன் சொன்னா பொண்டாட்டி கேட்கணும்.
இப்போ பொண்டாட்டி சொன்னா புருஷன் கேட்கணும், கேட்கணும்.
எது கேட்கணும்?
நீ போய்
கடவுள். ஏ
என்னங்க காலைல உள்ளட்டாவாங்க
வேணாண்டி. ஓடி பெஸ்ட். வீட்டை கூட்டி வேலை செய்ய போ. ஒரே டயர்டா இருக்கு.
டயர்டா இருக்காங்க.
ஏய் நான் ஆம்பளடி, அது பொம்பளடி. ஆமாடி,
ஐயே கிடைக்க கூடாது, நான் டென்ஷன் ஆயிடுவேன்.
நல்லா கூட்டுடி. அங்கிட்டு வீட்டு வர்றவங்க என்ன நினைக்க மாட்டாங்க, இப்படி குப்பையா போட்டு வச்சிருந்தேனா? ஒரு வேலை பார்க்க மாட்டேங்கிற, நல்லா தின்னுட்டு தின்னுட்டு படுக்கிற, எப்படி பொறுக்க பொறுக்க திங்கிற.
பொறுக்க பொறுக்க திங்கிறேன், அது மட்டும் நான் வேலை பார்க்குறேன். காலைல நான் துணி துவைக்கிறேன், ஓகேவா? பாத்திரம் விளக்குறேன், வீடு கூட்டுறேன்.
வேலைக்கு போய் மீன் வெட்டு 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 நாலடி வெட்டுறேன். எப்படி?
இல்லை இல்லை ஏங்க, நான் காலையிலேருந்து வீடு கூட்டுறதுலேருந்து வீடு துடைக்கிறதுலேருந்து இல்லை பாப்பாவுக்கு ஒரு நாள் நீ வச்சுக்க முடியுமா?
இங்க வா.
சொல்லு சொல்லுங்கங்க. ஒரு நாள் பாப்பா உங்களால் பார்த்துக்க முடியுமா? எவ்வளோ கஷ்டம் அந்த பிள்ளை மேய்க்கிறதுக்கு எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமாங்க?
அதெல்லாம் ஏண்டி பெத்த?
ஏன் அப்ப நீ தானங்க என்னங்க ஏங்க இப்படி இருக்கீங்க?
சரி சரி. ஏண்டி இங்க வாடி. என்னடி கிளிப்லாம் அப்படி பயங்கரமா அப்படி
ஏங்க அதெல்லாம் ஸ்டைலுங்க, உங்களுக்கு தெரியுமாங்க? சும்மா ஏதாச்சும் தெரிஞ்ச மாட்ட பேசாதீங்க.
என்னால சிரிப்பு அடக்க முடியல. அடியே அப்படி போ.
அம்மாட்டவாயா பால் தரேன், அம்மாட்டவா. அப்பா அப்பான்னு கூப்பிடுதே, அறிவு இருக்காங்க உங்களுக்கு? கொஞ்ச நேரம் பிள்ளைய பார்த்துக்கிட்டாலே என்ன உங்களுக்கு? ஏங்க உங்களை தாங்க சொல்றேன்.
என்ன என்னமோ சொல்லிக்கிட்டு இருந்த?
இப்போ நான் இவ்வளோ சொல்ல உங்களுக்கு காதே கேட்கலையா? வீடியோ போடணும் வர மாட்டீங்க நீங்க. அப்போ திங்க பேலன்னா என்னங்க அர்த்தம்? வாரீங்க, வீட்டுக்கு வாரீங்க, போறீங்க, திங்க பேல்றீங்க, பேண்டா மட்டும் போதுமா?
சும்மா இரு, போ, டிஸ்டர்ப் பண்ணாத, போ. வாடி பாடி உங்க அம்மாட்ட போ. அம்மா பாவம் கிளிப்பு குத்தி அழகா இருக்கு. அம்மாட்ட போயா.
வா, நம்ம கடைக்கு போகணும் தச்சலும், கடைக்கு போகணுமே. நம்ம கோழி குஞ்சுக்கு என்னாச்சு பாப்போம். வா வாடாத்தா.
உங்க குடு, படு படு படு. நீ ஃபர்ஸ்ட் படியா, படுடி. பாப்பாவுக்கு பால் வேணுமாடி?
அட இருங்க, கொஞ்சம் காத்து ஏன்னு போடுங்க.
ஃபேன் போடக்கூடாது பாப்பா. படுடி படுடி இப்படி பாலை குடுடி.
ஐயோ யாராச்சும் பார்த்தா தப்பா. ஐயோ
ஏ உன்னைய படுக்க கூப்பிடலையா? நீ பாலை குடுடி. பிள்ளை அழுதுகிட்டு இருக்கு, என்னைய டிஸ்டர்ப் பண்ணுது.
இந்த
ஏ, ஐயோ, ஏ, ஏ, புரிஞ்சு விட்டாடி.
வாட தங்கம்.
ஏ, புள்ள அழுவுது. அரண்டு போயிருச்சு உன்னைய பார்த்து பிள்ளை.
சரி ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம வீடியோ வந்து
முடிச்சுக்கலாம்.
முடிச்சுக்கலாம். அதோட
பாப்பா ரொம்ப அழுக ஆரம்பிச்சுட்டா. உங்க அப்பா அம்மாவை பார்த்து ரொம்ப பயந்துட்டாங்க. போறியா அப்பா அம்மாட்ட?
பார்த்தீங்களா கிளிப்பு. சரி, பை பை.
Bye bye.